வணக்க நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். காலையில் போகிற அவசர கதியில் வந்து அந்த பிடிஎஃப் லிங்க் வந்து கொடுக்காம போயிட்டேன். நண்பர்களே, இப்போது இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லைங்களா, இதுக்கு கீழே வந்து லிங்க் ஒன்று கொடுக்குறேன், நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதாவது டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க்கு கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். இதில் வந்து எங்கெங்கே காலி பணியிடங்கள், பிஜி முதுகலை ஆசிரியருடைய பணிகளுக்கு எங்கெங்கே காலி பணியிடங்கள் இருக்குது, எந்தெந்த ஸ்கூலில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு 79 பேஜஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டம் மீது, அதேமாதிரி உங்கள் ஊரில் என்ன சப்ஜெக்ட்டுக்கு எந்த ஸ்கூலில் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. காலையில் அவசரத்தில் போகிறதுனால நான் வந்து அதை பதிவு பண்ணாமல் விட்டுட்டேன், லிங்க்கு கொடுக்காம விட்டுட்டேன். தாராளமாக இப்போது இந்த பதிவு கீழே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். உங்கள் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஸ்கூலு, உங்கள் தாலுக்காவில் எந்த ஸ்கூலு, இதெல்லாம் அழகாக தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. அதுவும் சப்ஜெக்ட் வைஸாக போட்டிருக்காங்க. நிச்சயம் அந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிங்க்கு ஓப்பன் பண்ணுங்கள், உங்கள் மாவட்டம் எதுன்னு பாருங்கள், உங்கள் தாலுக்கா எதுன்னு பாருங்கள், என்ன சப்ஜெக்ட்டுக்கு வேக்கண்ட் இருக்குன்னு பாருங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து சப்போஸ் நீங்கள் உங்களுக்கு தெரிந்த யாராவது நபர்கள் வந்து சிவிக்கு போயிருக்காங்கன்னா தயவுசெய்து அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் நண்பர்களே. எனவே வந்து நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது செலக்ட் ஆகியிருந்தாங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. சரி, உடனடியாக போயிட்டு இந்த வீடியோ கீழே இருக்கிற அந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.